வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். போன வாரம் வந்து விஜய் அவர்கள் வந்து கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணார். திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் அப்படின்லாம் போனாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது எவ்வளோ வந்து 2 ஊரில் வந்து குன்னமும் பெரம்பலூர்லையும் பேசவே முடியல. அவ்வளோ வந்து அவங்க தொண்டர்கள், அப்புறம் ரசிகர்கள், பொதுமக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப சேர்ந்து அவரை பார்க்கணும், அவர் பேச்சை கேட்கணும்னு சொல்லிட்டு அவ்வளோ தூரம் திரண்டு வந்ததுனால அவரால் வந்து குறிப்பிட்ட நேரத்தில் வந்து சொன்ன நேரத்தில் வந்து பேச முடியல. அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. 2 ஊர் வந்து பேசவே முடியல. ஏன்னா நைட் வந்து 1 மணி ஆச்சு. அதனால் ஸோ கேன்சல் பண்ணிட்டு போயிட்டார். 2 ஊர் தான் பேசினார். ஸோ இதனால வந்து என்னென்னா இந்த தடவை கொஞ்சம் மாற்றிருக்கிறாங்க. ஏன்னா 3 ஊர் கவர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சேஞ்சஸ் பண்ணுறாங்க. ஆனால் 2 ஊர் போதும், இந்த தடவை கொண்டு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிருக்கிறாங்க. இப்போ நாளைக்கு கூட வந்து சனிக்கிழமை வந்து நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறைன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது முடியாது அப்படிங்கிறனால மயிலாடுதுறை கேன்சல் பண்ணிட்டு 2 ஊர் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து இப்போ போன வாரம் வந்து சனிக்கிழமை நடந்ததுங்க. அப்போ போன வாரத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அதை பற்றி தான் பேச்சு. விஜய் அவர்களை பற்றியும் டிவிகே கட்சியை பற்றியும் சும்மா எவ்வளோ நியூஸுப்பா, சோஷியல் மீடியா ஃபுல்லாக திறந்தாலே இதுதாங்க வருது, வேறு எந்த நியூஸுமே வரமாட்டேங்குது. அப்புறம் டிவியில் வேறு ஃபுல்லாக இதே பற்றி தான் டிபேட்டு, அப்புறம் பேச்சு, ப்ரெஸ் மீட்டு அப்படி இப்படின்னு சொல்லி யாரை பார்த்தாலும் இதை பற்றி தான் பேச்சு. ஊரே ஒரே பேச்சாக இருக்குது. அதான் இவர் பேசலை, இவரை வந்து மற்றவங்க வந்து பேசிட்டே இருக்கிறாங்க. இது வந்து இப்போ வரைக்கும் நிற்கிற மாதிரி தெரியல. ஏன்னா வார வாரம் பார்த்தீங்கன்னா பேசிட்டு வராங்க. இப்போ அடுத்த வாரம் வந்துடுது. இப்போ இதை பற்றி அடுத்த வாரம் ஃபுல்லாக பேசுவோம். ஸோ ஃபுல்லாக வந்து எல்லாருடைய கான்சன்ட்ரேஷனும் உத்து பார்க்குறது இந்தியா ஃபுல்லாக வந்து விஜய் வந்து பேசுனது அவ்வளோ இந்தியா ஃபுல்லாக பிரபலமாக இருக்குது. தமிழ்நாட்டு கட்சிகள்லாம் எலெக்ஷன் வரைக்கும் ஃபுல்லாக விஜய் மேலே தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. அவ்வளோ பேரும் சேர்ந்து விஜய் டார்கெட் பண்ண மாதிரி இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து நிறைய கட்சிகள் பேசுகிறப்ப அவரை மட்டும்தான் பேசுகிறாங்க, டார்கெட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து இவர் மற்றவங்கள பற்றி வந்து பொது பேச பிரச்சாரம் பண்ணுறப்ப மட்டும்தான் பேசுகிறாரு. மற்ற சமயத்தில் எந்த பேட்டியும் எதுவும் கொடுக்கறதில்ல, அப்படி போயிட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து நாகப்பட்டினத்துக்கு வந்து இப்போ நாளைக்கு போகிறாரு. அது வந்து எப்படி போகிறாரு என்னன்னு சொல்லி தெரியாமல், ஏன்னா ஃப்ளைட்டில் போகிறாரா, ஃப்ளைட் போனால் அவங்க திருச்சியில் இறங்கி திருச்சியிலேருந்து அப்படியே போகணும், நாகப்பட்டினம் போகணும், ரோடு வழியாக தான் போகணும். மற்றபடி வந்து அங்கெல்லாம் வந்து இது ஏர்போர்ட் கிடையாது. இல்லைன்னா வந்து கார் வழியாக தான் போகணும். இங்கேருந்து காரில் கிளம்பி தான் ஃபுல்லாக போகணும். இல்லை வந்து ஹெலிகாப்டரில் போனால் அங்கே வந்து போகலாம், அது மாதிரி இருக்குது. ஸோ எதில் போகிறோன்னா மோஸ்ட்லி வந்து காரில் தான் போகிற மாதிரி தான் சொல்கிறாங்க. எப்படின்னா நைட்டே ஒரு 2 மணி அப்படி நைட்டே விடியல விடிகாத்தால அப்படி கிளம்பி கார்லேயே போகிற மாதிரி. ஆனால் பாவம் தூக்கம் எங்கே போய் தங்குவார், என்ன ரெஸ்ட் எடுப்பார்ல, கேரவன்லேயே தான் இருப்பாரான்னு தெரியல, அந்த பிரச்சார வேன்லேயே இருப்பாரான்னு தெரியல. அது மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ மோஸ்ட்லி வந்து கார்லேயே தான் அந்த கிளம்புறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மாதிரி கிளம்பி நேராக வந்து அந்த இதுக்கு போயிடுறாரு, நாகப்பட்டினம் போயிடுறாரு. அங்கே வந்து இந்த அண்ணா சிலை கிட்ட தான் வந்து அவர் பேசுகிறார். பேசி முடிச்சுட்டு அங்கேருந்து திருவாரூர் போகிறார். அங்கேருந்து ஒரு 25 கிலோமீட்டர்ஸ் திருவாரூர். அங்கே போய் பேசிட்டு முடிச்சுட்டு வராங்க. இதாங்க பிளானு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படின்னா நிறைய வந்து இது வந்து கோர்ட்ல வந்து கூட ஒரு மனு குடுத்திருந்தாங்க. எப்படின்னா, ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தாங்க. அதாவது மத்த கட்சிக்கெல்லாம் இல்லாத அளவுக்கு வந்து டிவிகேக்கு மட்டும் ரொம்ப வந்து கட்டுப்பாடுகள் எல்லாம் விதிக்கிறாங்க. ஸோ அத வந்து பாரபட்சம் பார்க்காம எல்லா கட்சிக்கும் ஒரே மாரி இருக்கணும் அப்படிங்கிற மாரி சொல்லணும் அப்படிங்கிற மாரி கேஸ் போட்டிருந்தாங்க கோர்ட்ல. அது விசாரணைக்கு வந்தப்ப என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அதே மாரி வந்து எல்லா கட்சிக்கும் வந்து பாரபட்சம் இல்லாம எல்லா கட்சிக்கும் ஒரே மாரி வந்து நீங்க நிபந்தனைகள குடுங்க. ஒரே மாரி என்னென்ன போடுறாங்களோ, அவங்க வந்து கண்டிஷன்ஸ் போடுறாங்களோ, எல்லா கட்சிக்கும் ஒரே மாரி பாரபட்சம் இல்லாம நீங்க போடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அத தவிர எக்ஸ்ட்ராவா என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அவங்க வந்து பொது சொத்துக்கள்லாம் அந்த ஃபோட்டோலாம் காமிச்சிருக்கிறாங்க. பொது சொத்துக்கள்லாம் வந்து அதாவது இவங்க லாஸ்ட் திருச்சி மாநாடு நடந்தப்ப எல்லாம் மேல உட்கார்ந்தது போது சில டேமேஜஸ் ஆனதெல்லாம் காமிச்சு ஃபோட்டோவ பார்த்துட்டு, பொது சொத்துக்கெல்லாம் இது மாரி இதெல்லாம் வரக்கூடாது, டேமேஜ்லாம் வரக்கூடாது. வந்தா நீங்க அந்தந்த கட்சியில டெபாசிட் கட்ட சொல்லுங்க. பொதுவா எல்லா கட்சியுமே வந்து டெபாசிட் கட்ட சொல்லிட்டு, அதுலேருந்து நீங்க எடுத்துக்கலாம்னு ஒண்ணு. அடுத்தது வந்து இந்த கர்ப்பிணிகள், சின்ன பசங்க, குழந்தைங்க, முதியோர்கள் இவங்கலாம் வயசானவங்க. இவங்கலாம் வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து டிவிகேலயே சொல்லிட்டாங்க. அவங்கலாம் வர வேணாம். ஒவ்வொரு மாநாடு இது எல்லாத்துக்குமே சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்கலாம் வரக்கூடாது ஒண்ணு. அதே மாரி வந்து மேல பில்டிங் மேல, மரத்து மேல இங்கெல்லாம் வந்து உட்காரக்கூடாது அப்படிங்கிறது கோர்ட் சொல்லியிருக்குது. ஸோ இது வந்து மக்கள் வந்து கேட்க மாட்டேன்றாங்க. ஆர்வத்தில வந்து பார்க்கணுங்கிறதுல அப்படி ஆர்வமா பண்ணிடுறாங்க. ஸோ இதெல்லாம் கோர்ட் சொல்லியிருக்குன்னு வச்சுங்களேன். ஆனா இது வந்து பாரபட்சம் இல்லாம எல்லாருக்கும் ஒரே மாரி வந்து சொல்லுங்க, கண்டிஷன்ஸ்லாம் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க ஒண்ணு. ஸோ அதுக்கப்புறம் வந்து போலீஸார் வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, இவங்க குடுத்துருக்காங்க. அதுல வந்து கண்டிஷன்ஸ் வந்து நாகப்பட்டினத்துக்கு ஒரு 20 கண்டிஷன்ஸ், திருவாரூருக்கு ஒரு 25 கண்டிஷன்ஸ் இப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சொல்லிட்டு பேசுறதுக்கும் டைம். ஆனா சொல்றாங்க நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, பேசுறதுக்குலாம் வந்து டைம் வந்து அவங்க குடுக்க முடியாது. போலீஸ் வந்து சொல்ல முடியாது. அது வந்து மத்ததுக்கெல்லாம் வேணா சொல்லலாம். இதுல வந்து இவ்வளோ நேரம் தான் பேசணும் போகணுங்கிறது சொல்ல முடியாதுன்னு சொல்றாங்க. ஆனா அப்படிதான் சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளோ நேரம் தான் பேசணும் அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இத்தனை மணிக்கெல்லாம் வந்துரணும். அந்த கட்சி நிர்வாகிகள்லாம் இத்தனை மணிக்கெல்லாம் வந்துரணும். இத்தனை மணிக்கு நீங்க பேச ஆரம்பிக்கணும்னு சொல்லி எல்லாமே ஒரு ரூல்ஸ் மாரி குடுத்துருக்காங்க. அதே மாரி இன்னும் நிறைய கண்டிஷன்ஸ் போட்டிருக்கிறாங்க. அத வச்சு இப்ப டிவிகேலேருந்து வந்து நிறையா வந்து அவங்க இந்த மீட்டிங்க்கு வராங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு பிரச்சாரத்துக்கு வரவங்களுக்கு, பொதுமக்களுக்கு இவங்க வந்து சொல்லிட்டாங்க அத பத்தி. லாஸ்ட் டைமே அப்படிதான் சொல்லியிருந்தாங்க. எப்பவுமே வந்து அவங்க டிவிகேலேருந்து விஜய் அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ மாநாடு நடக்கிறப்பயும் சரி, நீங்க இப்படி பண்ணாதீங்க, அப்படி வராதீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பாதுகாப்பு ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லி ரொம்ப சொல்லிட்டே இருப்பார். ஆனா மக்கள் கேட்க மாட்டேன்றாங்க. அதே மாரி இப்பயும் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஒரு 10 கண்டிஷன் சொல்லி, இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்கிறாங்க. எப்படின்னா, உங்களுக்கு வந்து கார் பின்னாடி, முன்னாடிலாம் வரக்கூடாது ஒண்ணு. அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கர்ப்பிணிகள், முதியோர்கள், சின்ன பசங்கள்லாம் வரக்கூடாது. அப்புறம் டிரான்ஸ்ஃபார்மர், கட்டடம், மரம் இது மேல பில்டிங் இது மேலலாம் ஏறக்கூடாது ஒண்ணு. அப்புறம் பட்டாசு வெடிக்கக்கூடாது. ஆம்புலன்ஸ் வந்தா வழி விடணும். லாஸ்ட் டைம் அவ்ளோ கூட்டம் இருந்தா கூட ஆம்புலன்ஸ் வந்து அழகா வழி விட்டுட்டாங்க. அதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து வந்து அனுமதி இல்லாம வந்து ஃப்ளெக்ஸ் பேனர்ஸு, அப்புறம் அலங்கார வளைவு, கட் அவுட்லாம் வந்து பர்மிஷன் இல்லாம வைக்காதீங்க சொல்லி, இது மாரி 10 கண்டிஷன் சொல்லி இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாரு. அது இல்லாம நிர்வாகிகள்லாம் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, போன தடவ வந்து ஏர்போர்ட்லேருந்து வெளில வரத்துக்கே அவ்வளோ நேரம் ஆச்சு. ரொம்ப இதாச்சு. அதெல்லாம் இந்த தடவை அந்த எந்த போன தடவை நடந்த தவறுகள்லாம், ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் அப்போ தான் பண்ணுறாங்க. ஸோ போன தடவை நடந்த தவறுகள்லாம் அந்த பக்கம் நடக்காம நம்ம பார்த்துக்கணும் சொல்லி எல்லாருக்கும் வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து ஆர்டர் போட்டிருக்காரு. ஸோ அது ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. இப்போ நாகப்பட்டினம், திருவாரூர்லாம் ஒரு திருவிழா மாதிரி இருக்குங்க. அதாவது திருவிழா வந்தால் தான் உங்களுக்கு வந்து இது மாதிரி பயங்கரமாக களை கட்டும், அந்த ஊரே களை கட்டும், ஒரு ஜே ஜேன்னு இருக்கும். அது மாதிரி தான் இப்போ ஜே ஜேன்னு இருக்கு. ஃபுல்லாக அந்த பேனர்ஸ் கட்டுறது, கொடி அதெல்லாம் கட்டி அந்த ஊரே ஒரு அழகுபடுத்துகிற மாதிரி ஆகி அவ்வளோ ஜனங்கள்லாம் வந்து ஏதோ திருவிழா தான் வரப்போகுதுங்கிற மாதிரி அவ்வளோ கொண்டாட்டமாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ வார வாரம் எந்தெந்த ஊரில் நடக்குதோ அவங்க வந்து ரொம்ப வந்து எதிர்பார்ப்போட மக்கள் இருக்காங்க. அது நல்லாவே தெரியுது. அப்படிதான் இது இந்த ஊர்லேயும் வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ப்ளஸ் வந்து அந்த கமலாலயம்னு சொல்லிட்டு ஒரு குளம் இருக்கும் திருவாரூரில். அது அந்த குளம்லாம் வந்து நீங்கள் தான் மூடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அது வந்து குளத்துல ஏதாவது ஜனங்க அந்த பக்கம் போயிடுவாங்களோன்னு சொல்லிட்டு இவங்க தடுப்பு வச்சு எல்லாம் மூடிட்டு இருக்கிறாங்க. அந்த வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து அதாவது இவருக்கு வந்து கூட வந்து வேற பெரிய எம்எல்ஏவோ மினிஸ்டர்ஸ் பெரிய பெரிய ஆளுங்களோ யாரும் கூட இல்லை, இவர் ஒருத்தர் தான். அப்படி இப்போ தான் புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறாரு. நாலா பக்கம் வந்து இவருக்கு வந்து ரொம்ப ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கு பாருங்க. அவ்வளோ ஃபேஸ் பண்ணி, ஆனால் எதுக்கும் தயங்காம அசராம நம்ம நினச்சதை சாதிக்கணும்னு முன்னாடி வந்துட்டு இருக்காரு. கண்டிப்பாக நம்ம பாராட்டணும் அந்த கட்ஸை, அது கண்டிப்பாக நம்ம பாராட்டணும். அதுக்காக தான் வந்து எவ்வளோ பார்த்து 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 எவ்வளோ பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் வந்து சீமான் வேற பேசுறதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்க. அவர் அப்போ ஒன்று இப்போ ஒன்று இதே மாதிரி வந்து எப்படி பேசுறாருங்கிறது நம்ம அன்னைக்கு வந்து வரவேற்பேன் அப்படிலாம் சொல்லி பேசினாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டா பேசுறாரு. அதுவும் வந்து ஒரு மேடை, ஒரு கட்சியோட தலைவர் வந்து ஒரு மேடை நாகரிகம்னு இருக்கு. அது மாதிரி இல்லாம அந்த நாகரிகம் இல்லாம ஒரு தரக்குறைவா இப்படி பேச பார்த்தது இல்லை. எப்படி அப்படி மாத்தி மாத்தி தரக்குறைவா பேசுறாருன்னு சொல்லி இவரே இப்படி பேசினாரோ மற்ற கட்சி தொண்டர்கள் மற்றவங்களாம் எப்படி பேசுவாங்க? அது ஒண்ணு. அதே மாதிரி அவருக்கு வந்து அவர் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் யாரை எதிர்க்கிற எதுவுமே பேசாம ஒன்லி வந்து என்னுடைய வேலையே வந்து டிவிக்கே வந்து டார்கெட் பண்றது, அவங்கள பத்தி அவதூறா பேசுறது, இது மட்டுமே வேலைங்கிற மாதிரி தான் ஃபுல்லா பேசிட்டு இருக்காரு. சோசியல் மீடியாவை திறந்தா பயங்கரமா கலாய்ச்சி அவர் பேசுனது அப்ப பேசுனதையும் இப்ப பேசுனதையும் மாத்தி மாத்தி கம்பேர் பண்ணி அவ்வளவு தூரம் கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. அது பாக்குறப்பயே நம்மளுக்கு வந்து இப்படிலாம் பேசிக்கிறாரா அப்ப இப்ப இப்படி பேசிட்டு இருக்கிறாரா அப்படின்னு தோணுது. அந்த அளவுக்கு கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி போயிட்டு இருக்கு. அதுவும் ரொம்ப ஒரு மாதிரி வேகமா ஒரு ஆக்ரோஷமா ஆக்ஷனோடலாம் பேசுறாரு. அது எனக்கு வந்து பார்க்கறது வந்து நாகரிகமாவே தெரியல. அது வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் வந்து சொல்ல வேண்டியதில்லை, எல்லாமே நீங்க பார்த்துருப்பீங்க, எல்லாமே தெரியும். அடுத்தது வந்து ஆனால் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இவர் பேசுனதுக்கு வந்து எதுக்குமே வந்து விஜய் வந்து ஒண்ணு கூட ரெஸ்பாண்ட் பண்ணவே இல்லை, பதில் கொடுக்கல. எதுவும் இன்னும் கொஞ்சம் காண்டாயிருக்கும். இவ்வளோ தூரம் பேசுகிறோமே ஒன்றுக்கு பதில் சொல்லலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச வேண்டியது, குற்றம் கண்டுபிடிக்கிற மாதிரி குற்றம் கண்டுபிடிச்சி இப்படியே போயிட்டு இருக்குது. அவர் சொன்ன மாதிரி இந்த காலை விட்டுட்டு எதுக்குமே வந்து பதில் சொல்லாமல் போயிட்டு இருக்கு. அது இன்னும் கோபமாக இருக்குது அவருக்கு. அது மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, அவர் சொன்ன மாரி, விஜய் அவர்கள் சொன்ன மாரி, ஒரு தனி ஆளுன்னு நெனச்சாங்க எல்லாரும். ஆனா வந்து இவ்ளோ மக்கள் கூட்டம், உங்கள சொந்தக்காரனா என்ன உங்க சொந்தக்காரனா என்ன ஏத்திட்டு உங்க வீட்ல ஒருத்தனா இருப்பீங்கன்னு யாரும் எதிர்பார்த்துக்க மாட்டாங்க. அதெல்லாம் வந்து இப்போ வந்து அப்படி நெனச்சாங்க. நீங்க இவ்ளோ சப்போர்ட் குடுக்குறீங்கன்னு சொல்லியிருந்தார் லாஸ்ட் டைம். அது உண்மதான். எப்படின்னா, உங்களுக்கு ஒரு 18 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் ஃபுல்லா வந்து யங்ஸ்டர்ஸ் தான் ஃபுல் சப்போர்ட். பிளஸ் லேடீஸ் வந்து அவ்ளோ சப்போர்ட். அவ்ளோ பேர் வராங்க. இவ்ளோ இந்த பொதுக்கூட்டத்துக்கு இவ்ளோ பேர் வருவாங்களான்னு தெரியாது. அவ்ளோ பேர் லேடீஸ் வராங்க. காலேஜ் போற பசங்க வராங்க. கேர்ல்ஸ் வராங்க. அவ்ளோ பேர் வராங்க. அவ்ளோ வந்து சப்போர்ட் வந்து இருக்குதுங்க அது. அது உண்மையிலேயே வந்து இது மாரி வந்து ஒரு கட்சி தலைவருக்கு, ஒரு கட்சிக்கு இவ்ளோ கூட்டம், இவ்ளோ தூரம் வருமா? அது ஒரு ஊர்ல வந்தா பரவால்ல. எல்லா ஊர்லயும் இப்படிதான் வருமாங்கிறது நம்ம அதிசயமா தான் இருக்குது. அது இது எதிர்பார்க்கவே இல்ல. ஸோ அது ஒண்ணு. இன்னொரு பக்கம் இருக்கவங்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. திரும்ப திரும்ப வந்து ஆட்சி அமைக்க முடியாது, வர முடியாது, புதுசா வந்து சொல்லி அதையும் எப்போதும் போல அப்படியே சொல்லிட்டே தான் இருக்கிறாங்க. ஒரு பக்கம் சப்போர்ட் பண்றவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது மாதிரி தான் போயிட்டு இருக்குங்க. ஸோ நாளைக்கு வந்து அவரு நாளைக்கு வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா, வாரம் வாரம் போய் டிசம்பர் 20 வரைக்கும் பண்ணியிருக்கிறாரு. இதுக்கப்புறம் டிசம்பர் 20ஓட நிக்காது. இதுக்கப்புறம் ஏப்ரல், மேல எலெக்ஷன் வரும்னா, அது வரைக்கும் ஃபுல்லா வந்து இவர் விஜய் அவர்கள பத்தி தான் ஃபுல்லா பேச்சு போக போகுதுன்னு நல்லாவே தெரியுது. ஃபுல்லா அவர் என்ன பண்றாரு, ஏது பண்றாருன்னு எல்லா கட்சிகளும் நோக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன பேச போறாரு, எப்படி கூட்டம் வரும், என்ன ஏது என்னன்னு சொல்லி ஃபுல்லா அதை தான் கவனிச்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம மக்கள் ஆர்வமா பார்ப்போம், நம்மலாம் பார்ப்போம். ஆனா எல்லா கட்சிகளும் அதை தான் ஃபுல்லா பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அலையன்ஸ் வேற எப்படி வரப்போகுதுன்னு சொல்லி அது வேற ஜனவரிக்கு அப்புறம் தான் சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அது எப்படி கட்சி கூட்டணி யார் வைக்க போறான்னு தெரியல. அது ஒரு மேட்ரு வருது. ஏன்னா சொல்றாங்க, தனியா நின்று வந்தாலும் கொஞ்சம் கூட்டணி வச்சா நல்லதுன்னு சொல்றாங்க. அது எப்படின்னு சொல்லி ஜனவரி மாசம் தான் தெரியும் உங்களுக்கு. இதாங்க ஓவராலா இன்னைக்கு நடக்குது. ஸோ அவர் வந்து நைட்டு விடியற்காத்தால கிளம்பி ரோடு வழியா தான் போறாரு அப்படின்னு சொல்றாங்க. இதான் இன்னைக்கு அப்டேட்டு. இதுக்கு நடுவில் இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வீட்டில் வந்து வாக்கிங் போகிறதுக்காக போனப்ப அந்த இடத்துல வந்து ஒரு பையன் வந்து ஒளிஞ்சிருக்கிறான். இவரை பார்த்தோன்னே வந்து யோசிச்சு பாருங்க, வாக்கிங் போறேன்னு மொட்டை மாடிக்கு போறாரு. திடீர்னு ஒருத்தன் வந்து மேலே வந்து அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறான்னா எவ்வளோ ஷாக் ஆயிருக்கும் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கிறாரு, ஒன்றும் பேசாம வாப்பான்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டு போலீஸில் வந்து இன்ஃபார்ம் பண்ணி ஒப்படைச்சிட்டு, இவன் வந்து ஒன்றும் பண்ணாதீங்க, இவனை ஒரு மனநிலை சரியில்லாத மாதிரி தெரியுது, அதனால் வந்து இல்லை ஹாஸ்பிட்டல், மென்டல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுங்க, வேறு ஆக்ஷன்லாம் எடுக்க வேணாம்னு சொல்லியிருக்கிறார் சொன்னாராம். அப்புறம் வந்து அவரை கீழ்ப்பாக்கில் அட்மிட் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த பையன் மதுராந்தகத்தை சேர்ந்த பையன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னென்னா, இவ்வளோ செக்யூரிட்டி இருக்குது, ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க, இவர் ப்ரைவேட்டாக இவர் வேறு செக்யூரிட்டிலாம் இருக்குது, அவ்வளோ இருந்து இதை மீறி எப்படி வந்து அந்த பையன் மொட்டை மாடியில் வந்தான் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பேக் சைடாக வந்திருக்கான்றாங்க. அந்த பேக் சைடில் மரம் இருக்குது, அந்த மரத்தில் ஏறி அப்படியே மொட்டை மாடிக்கு வந்து உட்காந்துருக்குறான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விஜய் பார்க்கணும் வந்தேன்னு சொல்கிறாங்க. இது யோசிச்சு பாருங்க, இதே வந்து வேற யாராவது வந்து அவர் சொந்த வீட்டிலேயே பாருங்க ஒரு பாதுகாப்பே இல்லாம இருக்கு. வேற யாராவது வந்து இல்ல கையில ஏதாவது கத்தி, ஏதாவது வெப்பன் வச்சுட்டு ஏதாவது வந்திருந்தா என்ன ஆயிருக்கும் யோசிச்சு பாருங்க. ஸோ இது இனிமே வந்து அவர் வந்து எப்பவுமே வந்து ஒரு சேஃப்டியா இருக்கிறது நல்லது. இது மாரி அவங்க வீட்ல இருந்தா கூட மாடிக்கெல்லாம் போனா கூட தனியா போகக்கூடாது போல இருக்கு. அது மாரி இப்ப வந்து ஏதோ அந்த பையன் ஆர்வத்துல வந்திருக்கிறான். இதே மாரி வேற மாரி இருந்தா கூட ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல. அதனால இனிமே ரொம்ப கேர்ஃபுல்லா தான் இருக்கணும் அவரு. எப்ப என்ன நடக்கும்னு தெரியல. உண்மையிலே ரொம்ப ஷாக் ஆயிடுச்சுங்க. நம்மளே போறோம், ஒருத்தர் வந்தாங்க திடீர்னு எவ்வளோ ஷாக் ஆயிருப்போம் யோசிச்சு பாருங்க. அதனால வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லாருமே அப்படிதான் சொல்றாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்னு சொல்லி ஒரு தொண்டர்கள் எல்லாமே பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதாங்க இன்னைக்கு மேட்ரு. ஸோ இன்னைக்கு நைட்டு கிளம்பிட்டு நாளைக்கு போய் தான் பார்க்க போறாரு. அன்னைக்கு அங்க எவ்வளோ கூட்டம் வரப்போதோ என்னவோ புரியல. ஆனா இவ்வளோ சொல்லியிருக்கிறாங்க. நிர்வாகிகிட்டலாம் வந்து ரொம்ப வந்து போன தடவ ஆன மாதிரி ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா போலீஸ்ல, அது மாதிரி நீங்க வந்து கட்டுப்பாட்டை மீறி ரொம்ப வந்துச்சுன்னா, அங்க வந்து அந்த பரப்புரையே வந்து டக்குன்னு கேன்சல் பண்ணுவோம். மீட்டிங்கை கேன்சல் பண்ணி நீங்க பேசவே முடியாது. அப்படிங்கிற மாதிரி வார்ன் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி தான். அது இவருக்கு வந்து தொண்டர்கள், மக்களால வந்து அவருக்கு வந்து அசௌகரியம் வரக்கூடாது. இப்ப பரப்புரைக்குன்னு வந்தவர் பாதியிலே கேன்சல் பண்ணிட்டா என்ன ஆகும் சொல்லுங்க பார்ப்போம். அது வேஸ்ட்டு. அப்ப எப்படி அவர் போக முடியும்? ஏன்னா எல்லா கட்சியும் சொல்றாங்க, அவங்கலாம் ஃப்ரீயா போறாங்க, இஷ்டத்துக்கு பேனர் வைக்கிறாங்க, எங்கெங்கேயோ பேசுறாங்க அப்படின்னு சில கட்சிக்காரங்களே சொல்றாங்க. அப்படிங்கிறப்ப ஓ பன்னீர்செல்வம் இருக்கார்ல, அவர் கட்சியை சேர்ந்தவர் சொல்லிட்டு இருந்தார். அவர் வந்து இபிஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா, எங்க வேணா போறாங்க, எங்க வேணா கட் அவுட்லாம் வைக்கிறாங்க, ஒண்ணுமே கேள்வி. இவருக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கட்டுப்பாடுகள் இவ்வளோன்னு சொல்லி சொல்றாங்க. மேபி வந்து அவர் ரொம்ப பாப்புலரா இருக்கனால அப்படி சொல்றாங்களா என்னன்னு புரியல நம்மளுக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, இவர் வந்து அதனால இவருக்கு வந்து கெட்ட பேர் வந்தோ, இந்த பிரச்சாரம் வந்து பாதியிலே நிக்கிற மாரி இருக்கு. உங்களுக்கு தொண்டர்களோ, பொதுமக்களோ காரணமா ஆயிடக்கூடாது. நெறைய பேர் இனிமே ஜாக்கிரதையா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நல்லபடியா போயிட்டு, நல்லபடியா பிரச்சாரம் முடியணும். போன தடவ பாதியிலேயே பேச முடியாம போன மாரி ஆகாம, பொதுமக்களும், தொண்டர்களும் அதுக்கு வந்து அவருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும் நம்ம. ஏன்னா அவ்வளோ ஆர்வமா எல்லாமே இருக்கிறாங்க. வரணும், அவர் ஆட்சிக்கு வரணும், மாற்றம் வரணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப அவருக்கும் வந்து என்ன சொல்றாரோ அதை வந்து கேட்டு கொஞ்சம் அவருக்கு அசௌகரியம் வராத மாரி, அவருக்கு கெட்ட பேர் வராம, அவருக்கு வந்து அவர் பரப்புரையெல்லாம் கன்டின்யூ பண்ற மாரி அவருக்கு பண்ணணும். அதுதான் மத்தபடி வேண்டுகோள். வேற எதுவும் கிடையாதுங்க. ஸோ நாளைக்கு என்ன பேசுறாரு என்னன்னு சொல்லிட்டு நாளைக்கு நம்ம பார்த்துட்டு அதை டிஸ்கஸ் பண்ணுவோம். இத்தோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்க. Thank you.